நமக. ஓம் அகத்தீசாய நமக. இங்கு வந்த பொழுது சில உரையாடலின் போது ஒரு ஐயம் ஏற்பட்டது, அதை தெளிவுபடுத்தணும். என்னுடைய அகவை இப்போ ஐம்பத்தி ஒன்று முடிந்து விட்டது. இவ்வளவு காலங்கள் நான் இறை தொடர்பு கிடைக்காமல் நடந்தது என் வினை பயனா அல்லது வீணாக கழித்து விட்டதாக அர்த்தமா? அதற்கு பதில் தர வேண்டும்.
ம் சரி சரி. இவ்வளோ நாள் இவ்வளோ நாள்
க- கோயிலுக்கு போவோம், அந்த மாதிரி எல்லாம் பக்தி மார்க்கத்தில் போவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரபஞ்ச தெய்வ க தொடர்பு ஏற்பட்டது வினை பயனா இல்லை அதை வீணாக கழித்து விட்டதாக நம்ம கருத க- வேணுமா?
சரி, இது உங்கள் தனிப்பட்ட வினா இருந்தாலும் இது ஆன்மீக சார்ந்து சபை சார்ந்து வர்றதுனால அகத்திய பெருமான்ட்ட கேட்போம்.
கலியுகத்தில் பல்வேறு ஜென்மா ஜென்மங்கள் கடந்து மானிட பிறப்பாக பிறந்துவிட்ட அற்புத இத்தகைய பிறப்பு, அரிய பிறப்பு, கூன் குருடு செவிடில்லா அற்புதமாக ஆற்றல் கொண்ட சிவத்தை தன் திருவாயால் வணங்குகின்ற நல்லுரைகளை உரைத்து கேட்கின்ற, உரைத்து கேட்டு மறுபடி உரைக்கின்ற அற்புதமான அத்தகைய திருவாய் ஒளிகளெல்லாம் மிளிர ஆற்றலாக பிறந்திட்ட இத்தகைய மானிட பிறப்பு நல் பிறப்பு என்று அகத்தியன் உரைத்து, பிறந்த அக்காலம் முதல் வாலிப வயது கடந்து இறையை உணர்கின்ற பொழுது, ஆலயங்கள் சென்று இறையை வணங்குகின்ற பொழுதும், நல் செயல்கள் புரிகின்ற பொழுதும், நல் தான தர்ம கைங்கரிய நல்நிலைகள் தன் உறவாளர்களுக்கு, தன்னோடு சேர்ந்த நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு, தன்னை நாடி வந்து தன்னிடம் தஞ்சம் அடைவோர்களுக்கெல்லாம் அவர்களுக்கெல்லாம் ஆற்றிய உதவி கரங்கள் உள்ளதே, உதவி நிலைகள் உள்ளதே. அவர்கள் உதாசீனப்படுத்திவிட்டு சென்ற பொழுதும் ஆற்றலாக தான் ஆற்றிய உதவி என்பது அது எக்காலமும் சோடை போகா நிலையிலே அதுவே முதல் முதலாக இறை பிரபஞ்ச நற்பயணம் என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். அவரவர்கள் சிந்தைக்குள் இருந்து எத்தகைய ஆலயங்கள் சென்று வணங்குகின்ற பொழுதும், இறையை வாழ்த்தி ஆகம வேத பாடல்கள் உரைக்கின்ற பொழுதும், பாராயணம் செய்கின்ற பொழுதும், சஷ்டி கவசம், சிவபுராணம், தேவாரம் போன்ற அற்புதமான அத்தகைய நாமங்கள் ஒலிக்க தன் திருவாயால் ஒலித்த பொழுது, இறையை வணங்குகின்ற பொழுது, அவர்களோடு அமர்ந்திருக்கின்றவர்களோடு சமாதானமாக சமரசமாக பேசி அவர்களோடு இறை பற்றிய உரையாடல்களோடு ஆணவமில்லா கர்வமில்லா அகமில்லா நிலையில் உரையாடுகின்ற பொழுது அற்புதமாய் தன்னிடம் இருந்து அவர்கள் பெற்ற ஞானம் இருக்கின்றது. அதுவும் பிரபஞ்ச நற்பயணம் சிவப்பயணம் என்று அகத்தியன் உரைத்து, எக்காலமும் எவ்வயதும் சோடை போகா அகவையே, அவன் கலியுகத்தில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய இகலோக நிலைகளுக்குள் இருந்து வெளிவந்து வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி, பொறாமை, ஒருவருக்கொருவர் அவரை பற்றி இவர், இவரை பற்றி அவரிடம் கூறி அவர்களுக்குள் கண்ணீர் வருகின்ற அளவிற்கு அந்நிலைகளுக்குள் செல்லாது ஆற்றுகின்ற இறை பயணம் அத்துணையும் ஒட்டுமொத்த நற்சிவ பயணமே என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் சீடரே. இவ்வகவையில் நீர் வந்து பிரபஞ்ச மகா சபையிலே தொடர்பாக வந்து அமர்ந்து இத்தகைய நல்லுரை அகத்தியன் உரை பற்றிய திருமுருகன் உரையோடு இணைந்த சிவ உரை கேட்க வேண்டும், சித்த சபை ஆசானுடைய உரை கேட்க வேண்டும் என்பது பூர்வ ஜென்ம புண்ணிய தொடர்பாகும். இவ்வகவை என்பது பூவுலகில் பூலோகத்தில் நடுத்தர அகவையாக இருந்த பொழுதும் நீர் சிரஞ்சீவியாக அகவைகள் கடந்த பொழுதும் நூறாண்டுகள் கடந்த பொழுதும் சபையோடு தொடர்பில் இருக்கின்ற பொழுது சிரஞ்சீவியாக ஐநூறு ஆண்டுகள் சிரஞ்சீவியாக அற்புதமான வாழக்கூடிய ஆற்றல் கொண்ட அத்தகைய சிவ நிலைதனை தாரை வார்க்கும் சபை இச்சபை இச்சபையோடு வந்து அமர்ந்தது பெரும் புண்ணிய நிலை என்று அகத்தியன் யாம் உரைத்து, இச்சபை மட்டுமல்ல, இதுபோன்று இதுபோன்று ஆங்காங்கு இருக்கக்கூடிய உண்மை நிலையில் ஊர்ஜித உன்மத்த நிலையில் சிவம் எங்கிருக்கின்றார், சிவம் உம்மில் இருக்கின்றார், உணர்ந்து கொள் என்று கூறுகின்ற அத்துணை சபைகளோடு தொடர்பில் இருக்கின்ற அத்துணை ஆன்மீக சான்றோர் ஆன்றோர்களெல்லாம் அவன் அகவை தாண்டி அமர்ந்திருந்து ஆற்றலாக சிவத்தோடு பயணம் செய்வர் என்ற அற்புத ஆசிகளை யாம் அகத்தியன் உரைத்து, நற்சபை வந்து அமர்ந்தது. அது எவ்வகவையாக இருந்த பொழுதும் இதற்கு முன் இருந்த அகவைகள் அனைத்தும் வீண் போகவில்லை, அனைத்தும் இதற்காக இடப்பட்ட அடித்தளம் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசி உரைத்து, அது அடிவார தளம். நீர் சென்று ஆற்றிய நற்பயணம், சிவப்பயணம், ஆலய வழிபாடுகள், இறை ஆன்மீக தான தர்ம கைங்கரிய புண்ணியங்கள் அனைத்தும் இதற்கிட்ட அடித்தளம் என்று பிரபஞ்சமகா சபைக்கு எவ்வாறு சித்தனுடைய சிவப்பயணம் தவப்பயணம் அனைத்தும் அடிக்கல் நாட்டப்பட்டதோ அதுபோன்று அத்தகைய அடிவாரத்திற்குள் உம்முடைய புண்ணியங்களும் சேர்த்து அடியிடப்பட்டு ஆற்றிய ஒட்டுமொத்த பிரபஞ்ச நற்பயண நிலை என்று இந்நிலைதனை உணர்த்தி அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் சீடர்.
கேட்க போறீங்களா?
அகத்தீசாய நமக. தாங்கள் தண்டம் கமண்டலம் ஏந்தி காட்சி தருகிறீர்கள். அதன் அர்த்தத்தை அறிந்து கொள்ள கொள்ளலாமா?
தண்ட கமண்டலம் ஏந்திய அகத்திய பிரபஞ்ச அத்தகைய காட்சி காண்பது அதனுடைய விவரம் அப்படி கேட்கிய அகத்திய பெருமான்ட்ட.
அகத்தியன் தண்ட கமண்டலம் ஏந்தி நிற்கும் காட்சியின் பொருள் வேண்டுமா? தண்ட கமண்டலம் தன் தவநிலைகளில் காட்சியாக வருவதற்கு பொருள் வேண்டுமா?
இரண்டும் வேண்டும்.
பிரபஞ்சத்தில் சிவத்திடம் இருந்து பிரிந்து சென்ற, சிவபெருமானிடம் அண்ட பிரம்மாண்ட நாயகனிடம் இருந்து பிரிந்து சென்ற பல்வேறு வகையான ஆற்றல்கள் ஒவ்வொரு அவரவர்களுக்குரிய நிலைப்பாட்டிற்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு ஆகம விதிமுறையின்படி அனுக்கிரக நிலை கொடுத்து அவரவர்கள் கரங்களில் வைத்திருக்கின்ற நல் நிலைகள் பயக்கக்கூடிய அபய நிலைகளிலிருந்து நல் நிலைகள் பயக்கக்கூடிய அத்தகைய ஆயுதங்களை, அடையாளங்களை தன் கரங்களில் வைத்திருக்கின்றார்கள் யாவரும். அவ்வாறு அவரவர்கள் தன் நிலைப்பாட்டிற்குரிய அடையாள ஆயுதங்களை வைத்திருக்கின்ற பொழுது அகத்தியன் கரத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய தண்டமும் கமண்டலமும் அதன் பொருள் என்ன? ஒவ்வொரு பரிவார ஆற்றல்களின் கரங்களிலும் இருக்கக்கூடிய அத்தகைய உபகரணங்கள், ஆயுதங்கள் அபயநிலை தேடி வருவோருக்கு அவரவர்கள் உள்ளிருக்கக்கூடிய வினை எதிரிகளை, வினை அசுர நிலைகளை வேறறுக்கின்ற அற்புத ஆயுதங்களை அவரவர்கள் கரங்களில் வைத்துள்ளார்கள். அது சூட்சமமாய் அத்தகைய ஆயுதங்கள் அவரவர்களை வணங்குவோர்களுடைய நிலைகளுக்குள் அவர்களுக்குள் சென்று பாதுகாவல் வழங்குகின்றது என்பது அதன் மறைபொருள். வினைகளை வேறறுக்கக்கூடிய அற்புதமான அத்தகைய அபயக்கரம் வழங்குகின்ற ஆயுதங்கள், உபகரணங்கள் அடையாளங்களாக வைத்திருக்கின்றனர். அகத்தியன் போன்ற சித்தர்களின் கரங்களில் இருக்கும் கமண்டலம் தண்டம் என்பது சித்தர்கள் தன் கரங்களில் வைத்திருக்கும் அத்தண்டம் அவர்கள் தன் மணிமாலைகளை கலற்றி வேதாகம முறைப்படி சிவநாமம், திருமுருக நாமம், பரந்தாமனுடைய நாமம், ஒவ்வொரு நாமங்களையும் உரைக்கின்ற பொழுது அவரவர் கரங்களில் அத்தகைய மணிமாலைகள், ருத்ராட்ச மணிமாலைகள் வைத்து அம்மணிமாலைகளை தன் கர விரல்களின் இடுக்குகளில் வைத்து ஒவ்வொரு ருத்ராட்ச மணிகளுக்கும் ஒவ்வொரு மந்திர நிலைகளோடு கூடிய அத்தகைய ஆற்றல்களை புகுத்துகின்ற பொழுது, பிரபஞ்ச ஆற்றலோடு இணைந்த அத்துணை ஆற்றலையும் புகுத்துகின்ற பொழுது அம்மணிமாலைகள் தன் சரீரத்தை விட்டு அகலாமல், தன் சரீர நிலை விட்டு அகலாமல், அது நிலத்தில் படாது அத்தகைய மணிமாலைகள் கரத்தோடு இருக்க வேண்டும் என்று பல்வேறு நாளிகை பொழுதுகளாக, நாள் கணக்குகளாக, ஆண்டுகளாக அமர்ந்து தவம் இருக்கும் சித்தர்கள் சூட்சமத்தில் தன் கரத்தில் இருக்கும் மணிமாலை கீழ்படாது அக்கரத்திற்குரிய அற்புதமான அந்நிலை கரம் வைக்கும் நிலையாக அத்தண்டத்தினை பயன்படுத்துவது என்பது ஒரு நிலை.
அத்துணை பேராற்றல் கொண்ட பரிவார ஆற்றல்கள் எல்லாம் தன் கரத்தில் வருக்கு வைத்திருக்கின்ற ஆயுத நிலைகளின் ஒட்டுமொத்த ஆற்றல்களை எல்லாம் தண்டத்தில் வார்த்தெடுத்து தண்டத்தில் வார்த்தெடுத்து அவ்வாயுதம் என்பது தன் கரம் வைத்திருக்கின்ற பொழுது அதிலிருந்து செல்கின்ற ஆற்றல்கள் பல்மடங்கு, தன் கரத்தினை உயர்த்து காண்பிக்கின்ற பொழுது அதிலிருந்து செல்கின்ற ஆற்றல்கள் பல கோடி மடங்காக பெருக்களிட்டு அற்புதமாய் தன்னை வணங்குவோர்களுடைய வினைகளை வேறறுக்கும் ஆற்றல் தண்ட கமண்டலங்களில் இருந்து செல்கின்றன என்றும், கமண்டலத்தில் இருக்கும் நீர்தனை எடுத்து ஆற்றலாக ஓர் சித்தன் சிவத்தை வணங்கி அதனை தான் பருகுகின்ற பொழுதும் மற்றோர்களுக்கு வழங்கி அதனை தாரை வார்க்கின்ற பொழுதும் சிவப்பிரபஞ்சத்தின் ஆற்றலை அந்நீரின் மூலமாக கொடுத்து உள் பாதாள கங்கா நதிநீர் அவனுக்குள் பாய்ந்து ஆற்றலாக அவனுடைய சரீரம் சுத்தம் செய்வதோடு வினை நிலைகளை சுத்தம் செய்யும் அற்புதமான கமண்டல கங்கா நதிநீர் தீர்த்தம் அதில் அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைத்து, இவ்வாயுதங்கள் எல்லாம் அவரவர்களுடைய நிலைப்பாட்டிற்கு ஏற்றாற்போல், அது வணங்குவோர்களுடைய நிலைகளுக்கு ஏற்றாற்போல், அவரவர்கள் வணங்கும் சரணாகதி நிலைக்கு ஏற்றாற்போல் அனைத்தும் காட்சிப்படுத்தப்படுகின்றன, அவர்களுக்குள் காட்சிப்படுத்தப்படுகின்றன வணங்குவோர்களுக்கு. இச்சபைதனிலே கலியுக தேவசித்த சபைதனிலே எட்டு ஆற்றலாக அமர்ந்திருக்கும் அம்பாளினுடைய ஆற்றலும், அண்ட பிரம்மாண்ட நாயகனாய் அமர்ந்திருக்கும் சிவபெருமானுடைய கை சூலாயுதமும், சக்தி தேவி கரங்களில் வைத்திருக்கின்ற அத்தகைய ஆயுதமும், திருமுருகனுக்கு சக்தி தேவியால் வழங்கப்பட்ட அற்புதமான அத்தகைய திருவேலும், பரந்தாமன் கையில் இருக்கும் சங்கு சக்கரமும், ஆற்றல் கொண்டு ஆஞ்சநேயன் கரத்தில் இருக்கும் கதா ஆயுதமும், இதுபோன்று பிரபஞ்சத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை ஆற்றல்கள் தன் கரத்தில் வைத்திருக்கும் ஆயுத நிலைகளை எல்லாம், அனுக்கிரக ஆயுத அபய நிலைகள் கொண்ட உபகரணங்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றலினை தன்னகம் வைத்து தவ நிலை சிவநிலை தவ நிலைதனை ஜீவ ஏடுகளோடு பயணப்பட்டு அற்புதமாக ஆற்றல் கொண்டு பிரபஞ்ச ஆயுதங்களை எல்லாம் பஞ்சபூத ஆயுதங்களை எல்லாம் தனக்குள் தனக்குள் சூட்சமமாய் சூசகமாய் அற்புதமாய் சிவமும் அம்பாளும் இருந்து அற்புதமாய் அத்தகைய ஆயுதங்கள் அனைத்தையும் தாரை வார்க்கப்பட்ட சிவசபை ஆசான அமர்ந்த பிரபஞ்ச மகா சபை இச்சபை என்று அகத்தியன் யாம் உரைத்து, அத்துணை தண்ட கமண்டலங்களும் பிரபஞ்ச மகா ஆற்றல் கொண்ட அத்துணை ஆற்றலின் ஆயுதங்கள் எல்லாம் சூட்சமமாய் தன்னகம் வைத்திருக்கும் தன் சரீரத்தோடு தன் சவ சரீரத்தோடு தாங்கி நிற்கும் சிவசபை ஆசானை வணங்குகின்ற பொழுது, ஆசானுக்குள் அனைத்து நிலைகளும் அமர்ந்திருக்கின்றது என்று வணங்குகின்ற பொழுது, அவனுக்குள் இருக்கும் பல்வேறுபட்ட அத்துணை ஆயுத நிலைகளும் அவரவர்களுக்குரிய வினைநிலைகளுக்கு ஏற்றாற்போல் இங்கிருந்து பிரிந்து சென்று அவர்களுக்கு அனுக்கிரகம் வழங்குகின்றது என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். அத்துணை ஆயுதங்களும் ஓர் நிலையையே கற்றுக் கொடுக்கின்றன. வினை நிலைகளை வேறறுக்கும் அற்புதமான ஆயுதங்கள் அது. அவ்வாயுதங்கள் அனைத்தும் எவரொருவரையும் வீழ்த்த வல்லாது, வீழ்த்தாது. அவர்களுக்குள் இருக்கும் வினைதனை மட்டும் வீழ்த்தி அவர்களை நல்லோர்களாக இவ்வுலகத்திலே வலம் வரச் செய்கின்ற அற்புத நிலைதனை படைக்கும் ஆயுதங்களே அனைத்தும் என்று அகத்தியன் நல்லாசி உரைத்து அற்புதமாய் தண்ட கமண்டலத்தின் அடையாளம் அதுவே. அவர் கமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்நிலை ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய அற்புதமான தீர்த்தமாகும். கரத்தில் இருக்கும் கமண்டலம் என்பது ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலும் ஆயுத வடிவத்தின் ஒட்டுமொத்த சூட்சம வடிவமே என்று அகத்தியன் யாம் உரைத்து, இதனையே அனைத்து சித்தர்களும் தன் கரங்களில் வைத்து பிரபஞ்சம் முழுவதும் வலம் வருகின்றார்கள். தண்டத்தையும் கமண்டலத்தையும் தன் தவநிலைகளில் காட்சி காட்சி பொருளாய் காண்பது என்பது பிரபஞ்சத்தை காண்கின்றவாறு, பிரபஞ்ச ஆற்றலை காண்கின்றவாறு அவன் சித்த ஞான அறிவு பெற்று இகலோகத்தில் மற்ற மாநில நிலைகளிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு உயர் நிலை ஞான நிலையோடு வலம் வரும் அற்புத நிலைக்குரிய அடையாளமே அக்காட்சி என்று அகத்தியன் நல்லாசி உரைத்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக.